Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி என்ன நம்ம ரெசிபி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் டின்னருக்கு வந்து கேழ்வரகுல வந்து கார தோசை அதை தான் ரெடி பண்ணியிருக்கோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ரெண்டு டம்ளர் வந்து கேழ்வரகு பார்த்திங்கன்னா இது ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் இருக்கும். இதில் ரெண்டு டம்ளர் கேழ்வரகு. அதில் எந்த டம்ளர் நம்ம கேழ்வரகு எடுக்கிறோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம்பருப்பு. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு தம் டம்ளர் வந்து ப புழுங்கல் அரிசியும் ஒரு டம்ளர் வந்து பச்சை அரிசியும் போட்டிருக்கோம். கொஞ்சம் வந்து மொறு மொறுன்னு வரும் அப்படின்றதுக்காக. ஆனால் நம்ம பச்சரிசி வேண்டாம், சுகர் பேஷண்ட்டு அப்படின்னீங்கன்னா நீங்கள் ரெண்டு டம்ளர் வந்து புழுங்கல் அரிசியே போட்டுக்கலாம். ரேஷன் அரிசி பச்சரிசி கூட போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இதுதான் மெஷர்மெண்ட்டு. ரெண்டு டம்ளர் வந்து கேழ்வரகு, ரெண்டு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் வந்து துவரம்பருப்பு. நீங்கள் இட்லி அரிசி போட்டு செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். ஒரு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நல்லா ஒரு கட்டி வந்து பூண்டு, ஒரு பதினஞ்சு சிறு வெங்காயம், இந்த இது எல்லாத்தையும் இந்த மிளகா உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. நம்ம வந்து நான் அதிகமாக போட்டிருப்பேன், நீங்கள் கம்மியாக போட்டிருப்பீங்கன்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ மிளகா காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாயை வந்து இந்த அரிசியெல்லாம் கழுவிட்டு ஊற வைக்கும்போது மிளகாயும் ரெண்டு அலசு அலசிட்டு இந்த அரிசி இப்போ கேழ்வரகுலேயும் ஊற வச்சுருங்க. அப்போ என்ன ஆகும்னா ஈஸியாக அந்த வந்து விதையெல்லாம் மசியும். அதை கூட போட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு எல்லாம் அரை அரைச்சிக்குங்க. கடைசியாக வந்து இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா ஓட விட்டுக்குங்க. கொஞ்சம் மிளகு வேணால் போட்டுக்கலாம். காரம் இல்லை ஓவர் காரம் ஆகிடுனா மிளகு போட்டுக்காதீங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்றலாம். வாங்க, நான் ஏற்கனவே அரைச்சிட்டு அரைச்சி வச்சுட்டேன். தோசை ஊற்றுறேன், வாங்க பார்க்கலாம். எல்லோரும் மாவு எல்லாமே தேவையானதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சாச்சுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து தோசை வந்து கார தோசை ஊற்றிக்கலாம். கல் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் நீங்கள் வேணும்னா கொஞ்சம் மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். நாங்கள் சேர்க்கலை, மிளகா மட்டும் சேர்த்துக்கிட்டோம். பூண்டு சிறு வெங்காயம்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். வேணால் மிளகு கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் கடைசியாக போட்டு ஒன்று ரெண்டாக பல்ஸில் விட்டு எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். கேவுரு மாவு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து. குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கேவுரு மாவு வந்து கேவுரு வந்து நல்லா ஊற வச்சுட்டு மிக்சியில் அந்த காலத்தில் நல்லா அரைச்சி நல்லா பால் எடுத்து அதில் தான் வந்து கஞ்சி காய்ச்சி கொடுப்பாங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கேவுரு மாவு எடுத்து பால் எடுத்து கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்படி இதில் பாருங்கள், இந்த மாவில் வந்து அந்த இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக நல்லா இதாக தெரியுது பாருங்க. இதெல்லாம் வந்து கேவுரு ராகியோட பால் தான். இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தி. இது நீங்கள் காரம் கம்மியாக குழந்தைங்களுக்கு இதில் வந்து ப்ரோட்டீன் சத்து வந்து அதிகமாக இருக்குது. நம்ம ஏன்னா பருப்பு வந்து நிறைய போட்டிருக்கோம். கேவுரு மாவு கே கேழ்வரகு வந்து ஒரு இது டம்ளர் போட்டோம்னா பருப்பு அரை டம்ளர் போட்டிருக்கோம். ஸோ வந்து நல்ல ஹை ப்ரோட்டீன், நல்ல ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு இது ரெசிபி. நீங்கள் குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாருமே வந்து Akilavlogsல போகிற ரெசிபியெல்லாம் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க. ஆனால் சேனலை மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, அதுதான் விஷயம். ப்ளீஸ் Akilavlogs சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.